உங்களுக்கு தான் பவர்ஃபுல் மைக்காச்சா. எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். புரட்சி தலைவர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா இன்றைக்கு பாண்டிச்சேரி மற்றும் சுற்றுப்பகுதியில் உள்ள தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாவட்டங்களைச் சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் அனைவரும் வந்திருந்து இங்கே புரட்சித் தலைவர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து அவருக்கு மரியாதை செலுத்திவிட்டு நாங்கள் எல்லாம் திரும்பிச் செல்ல இருக்கின்றோம்.
கீழே நிற்கிறவர் ஒழுங்கு நில்லுண்ணா.
நீங்கள் தான் மற்றது அதையும் கேட்கணும். நீங்கள் கேளுங்க.
ஒவ்வொரு ஆண்டும் அதிமுக வந்து ஒன்றிணையும், எல்லாமே ஒன்றிணையும் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இந்த ஆண்டும் ஒன்றிணையும் சொல்லியிருக்கீங்க. 2026க்கு களம் எப்படி இருக்கும்?
இல்லை, ஒவ்வொரு முறையும் நீங்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது நீங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கும் பொழுது அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். காரணம், திமுக இன்றைக்கு மக்கள் விரோத சட்ட ஒழுங்கு சந்தித்திருக்கின்ற, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்ற, ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத, போதை மருந்து கலாச்சாரம் பட்டி தொட்டியெல்லாம் பரவி இருக்கின்ற ஒரு காட்டாட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சியை வீழ்த்துவதற்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய விருப்பம். அதை தான் நானும் சொல்லிட்டு வரேன்.
சார், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல வந்து உதயநிதி வந்து இன்பநிதி, அவரோட மகன் இன்பநிதி அவரோட நண்பர்களையும் வந்து அவர் அமர வைக்கிறதுக்காக மாவட்ட ஆட்சியரை எழுதிருக்காரு. இந்த எப்படி பாக்குறீங்க?
மாவட்ட
மாவட்ட ஆட்சியரை வந்து எழுந்திருக்க சொல்லிட்டு இன்பநிதியையும் அவரோட நண்பர்களையும் உட்கார வச்சிருக்காரு.
திமுகனால ஒரு குடும்ப கட்சிங்கிறத தாண்டி குடும்பம்தான் அங்கே எல்லாமேங்கிற நிலைமை இருக்கிறதுனால இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன, தமிழ்நாட்டு மக்களே இன்றைக்கு ஓரம் போன்னு சொல்லி ஓரம் கட்டி விட்டு இன்றைக்கு அந்த குடும்ப ஆட்சி எல்லா துறைகளிலையும் ஆக்டோபஸ் போல தங்கள் ஆக்டோபஸ் கரங்களை நீட்டி எல்லா துறைகளையும் இன்றைக்கு அபகரிக்கின்ற, எல்லா துறைகளிலையும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி, அது சினிமா துறை உட்பட அனைத்து துறைகளிலுமே அவர்கள் இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்துவது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு தகவல். அதன் வெளிப்பாடு தான் அங்கே உதயநிதி அவர் அங்கே உள்ள நிதியெல்லாம் அந்த மேடையில் உட்கார்ந்து ஆட்சித்தலைவர் மாத்திரம் இல்லை, எல்லோரையுமே புறந்தள்ளி இருக்கிறார்கள். வேணா அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இறங்கி காலை பிடிக்கிறதுல இறங்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும் பார்க்க. அதை விட்டுட்டு அங்கே மேலே வந்து முன் வரிசையில் அவர்கள் அமர்ந்திருப்பது உண்மையிலேயே கேலிக்கூத்தாக தான் இருக்குது. இந்த காட்டாட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு வலுவாகி கொண்டிருக்கிறது. வருங்காலத்தில் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சியை உறுதியாக நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம்.
சார், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து பொதுவா வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாருமே புறக்கணிச்சிருக்கீங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா ஆளுங்கட்சிக்கு சாதகமா அமையாதது.
இல்லை, ஆளுங்கட்சி அராஜகம், அதிகார துஷ்பிரயோகம் விசித்திரமாக இதுவரை கேள்விப்படாத அளவு கடந்த முறை இடைத்தேர்தலெல்லாம் மக்களை எல்லாம் பட்டியல ஆடுகளை அடைக்கிற மாதிரி வர வைத்து ஏழை எளிய மக்களை காலையிலேருந்து மாலை வரைக்கும் அங்கே அமர வைத்து அவர்களுக்கு எப்படியெல்லாம் அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி எப்படியெல்லாம் மக்களை பயன்படுத்தினார்கள் தெரியும். அதனால் இந்த தேர்தல் ஒன்றும் தமிழ்நாட்டு தலையெழுத்தை மாற்றி அமைக்க போகிற தேர்தல் இல்லை, அது 26 சட்டமன்ற பொதுத் தேர்தல் தான். அதனால் ஆளுங்கட்சியின் அராஜகம், அதிகார துஷ்பிரயோகத்தை, பண பலத்தை இந்த தேர்தல் ஆணையத்தால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்கிற காரணத்தினால்தான் பாரதிய ஜனதா கட்சி உட்பட அனைத்து கட்சிகளுமே, எங்கள் கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுமே, அதுபோல மற்ற எதிர்கட்சிகளும் புறக்கணித்திருக்கிறார்கள்.
தேர்தல் பயத்தில் தான் வந்து போட்டி இல்லைன்ற போல, தேர்தல் பயத்துல தான் போட்டியிடலன்னு சொல்லிட்டு
சார், அதிமுக ஏன் தொடர்ந்து சார் அதிமுக ஏன் தொடர்ந்து வந்து
அப்படி இல்லை,
அண்ணா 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 இருண்ணா அண்ணா யாருண்ணா நீங்க?
இடைத்தேர்தல் தானே புறக்கணிக்குது?
அவர் ஒருத்தர் கேள்வி கேட்டுட்டு இருக்கார் பாருங்க, உங்களை விட சிறப்பாக கேட்கிறாரு அவர்.
விக்கிரவாண்டியிலேருந்து ஈரோடு கிழக்கு வரைக்கும் அதிமுக ஏன் வந்து எதிர்க்குது?
இருங்க இருங்க, அவர் என்ன கேட்கிறாரு? அதிமுக ஏன் புறக்கணிக்குதுன்னா, அவங்களுக்கு ரெட்டையில இருந்தும் தலைவர், புரட்சி தலைவர் கண்டெடுத்த சின்ன அன்னைக்கு திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்கின்ற ஒரு கட்சியாக இன்றைக்கு அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறதுனால தான் அவர்கள் பயத்தில் விக்கிரவாண்டியை புறக்கணிச்ச மாதிரி அவங்க புறக்கணிச்சிருக்காங்க.
ஏன் உங்களுக்கு ஓட் பேங்க் இருக்குல்ல,
பிரதான எதிர்கட்சிங்கிறார்ல, அவர் அங்கே முண்டா தட்டி பாட்டிருக்க வேண்டியது தானே, அவர் அதை செய்ய மாட்டார். ஏன்னா இன்றைக்கு திமுகவின் அராஜகத்தை எதிர்க்கணும், அராஜகத்தை மக்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் எல்லா கட்சிகளுமே, அது எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த தேர்தலை புறக்கணித்தது.
ஏன் அது ஒன்று இப்போ வந்து
இதில் ஒன்றும் பெரிய தமிழ்நாட்டை தலையெழுத்தை மாற்றுகின்ற தேர்தல் இல்லை, இதில் யாருக்கும் பயம் இல்லை. திமுகவின் அராஜகம், இந்த ஆணவ போக்கு, பணத்திமிரில் அவங்க செயல்படுறதை வெளியே மக்களுக்கு பட்டவர்த்தனமாக தெரியப்படுத்துவதற்காக தான் எந்த கட்சியும் போட்டியிடலை.
நேத்து
2026க்கு அப்புறம் அதிமுகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? ஒன்றிணையுமா இல்ல?
இல்லை, 26 தேர்தலுக்கு பிறகு பழனிசாமிங்கிற ஒரு சுயநல மனிதருடைய ஆட்டம் ஓய்ந்துவிடும். அதனால் 2026 தேர்தலுக்கு முன்பே அம்மாவின் தொண்டர்கள்லாம் விழித்து கொண்டார்கள் என்றால் அது அந்த கட்சிக்கு பாதுகாப்பாக இருக்கும். இல்லை என்றால் தேர்தல் முடிந்த பிறகுதான் அவர்கள் நான் சொல்வதை புரிந்து கொண்டு அங்கே உள்ளவங்க ரெட்டையில எல்லாம் பழனிசாமிகிட்ட இருக்கேன்னு தங்களை தாங்களே ஏமாற்றிக்கிட்டு பழனிசாமிக்கு தொடர்ந்து காவடி தூக்குனாங்கன்னா பழனிசாமி அந்த கட்சிக்கு முடிவுரை எழுதிவிட்டு ஓடிவிடுவார். அதற்கு பிறகு அந்த கட்சியை மீட்டெடுப்பது தான் அந்த கட்சியை மீண்டும் பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு தொண்டருக்கும் இருக்கும் என்று நினைக்கிறேன்.
சார், ஜனநாயக முறையில தேர்தலை சந்திச்சாதான் எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் ஜனநாயக முறையில வந்து தேர்தலை சந்திச்சாதான் மக்களுடைய நிலைப்பாடு இருக்கும், கட்சியுடைய வளர்ச்சி இருக்கும். இது எதுவுமே அவர் பண்ண மாட்டாரு, புறக்கணிக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதை நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவர் வந்து ஒன்றும் இந்த கட்சியின் தலைவரானதோ முதலமைச்சர் ஆனதோ ஒரு லாட்டரி சீட்டு அடிக்கிற மாதிரி அவருக்கு யோகம்தான். அதனால் அந்த கட்சியை இன்றைக்கு தான் ஜெயிலுக்கு போயிடாமல் இருக்கிறதுக்கும், தான் மேலே கொலை கொள்ளை வழக்கு வந்துடாமல் இருக்கிறதுக்கும், ஊழல் வழக்குகள் வராமல் இருக்கிறதுக்காக திமுகவிற்கு பி டீமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால் அம்மாவுடைய கட்சி இன்றைய திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பயன்படுத்துவதன் மூலம் தன்னை ஜெயிலுக்கு செல்லாமல் பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த கட்சியை சுயநலத்திற்காக பழனிசாமி போன்ற சிலர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது 26 தேர்தலுக்கு பிறகு பழனிசாமியால் அதை தொடர்ந்து செய்ய முடியாமல் அதை விட்டு விலகி ஓடி விடுவார். அதான் உண்மை. சார்.